சாலையோர மீன் வியாபாரியிடம் மாமூல் கேட்டு தாக்குதல். தனலட்சுமி என்ற கவுன்சிலர் மீது திருவள்ளூர் நகர காவல் நிலையத்தில் புகார். திருவள்ளூர் நகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் சாலையோரம் அன்னக்கூடையில் வைத்து மீன் வியாபாரம் செய்து வந்த சிவகாமி என்பவரிடம் மாமூல் கேட்டு மிரட்டி தாக்கியதாக நகராட்சி கவுன்சிலர் தனலட்சுமி மீது திருவள்ளூர் நகர காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டிருக்கின்றது. தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த சிவகாமி என்பவர் தன் குடும்பத்தை நடத்துவதற்காக சாலையோரத்தில் அனுமதியுடன் மாலை நேரங்களில் மீன் வியாபாரம் செய்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் 10,000 ரூபாய் மதிப்புள்ள பாறை மீன், நெய் மீன், வால்மீன் உள்ளிட்ட மீன்களை வைத்து வியாபாரம் செய்து கொண்டிருந்த பொழுது கவுன்சிலர் தனலட்சுமி அங்கு வந்து, நீ இங்கு ஏன் மீன் விற்கிறாய் என்று கேட்டு தகராறில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. மேலும் இது VIP பகுதி, இங்கு உன்னை பார்த்தால் உயிரோடு விடமாட்டேன் என கூறி மிரட்டியதாகவும், இதனால் தமக்கு கடுமையான மன உளைச்சலும் பொருளாதார நஷ்டமும் ஏற்பட்டதாக சிவகாமி தெரிவித்திருக்கிறார். இந்த சம்பவம் தொடர்பாக திருவள்ளூர் நகர காவல் நிலைய காவல் ஆய்வாளர் முன்னிலையில் புகார் பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் சம்பவம் குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது.
என் பேர் சிவகாமிப்பா. நாங்கள் வந்துட்டு மீன் வியாபாரம் காசிமேட்லேருந்து மீன் எடுத்துன்னு வந்து தலை மேலே எடுத்துன்னு போயிட்டு தெரு மேலே விற்றுன்னு இருப்பேன். அங்கே வந்துட்டு எனக்கு பெரிய குப்பத்துலேருந்து நான் வரும்போது துளசி இருந்த ஒரு இடத்துக்கு சொந்தக்காரன், அம்மா அவ்வளோ தூரம்லாம் எடுத்துன்னு போயிட்டு தெரு மேலே விற்கிறீங்க, நீ நம்ம இடமே இருக்குது, இங்கேயே வச்சு கொஞ்சம் கடை போட்டுக்கோங்க, 2 ஹவர் தானேம்மா, நீ ஏம்மா தலை மேலே தூக்கின்னு என்னை வச்சு அங்கே கடை போட சொன்னாங்க. நான் கடை போடும் போது அந்த தெருவில் கவுன்சிலர் அம்மா வந்துட்டு, நீ எங்கேருந்து வந்து எந்த ஊர்லேருந்து வந்து இங்கே கடை போட்டிருக்கீங்க, இந்த மாதிரி நான் இந்த தெருவில் கவுன்சிலராக இருக்கேன், என்னை ஒரு வார்த்தை கூட கேட்காம நீ கடை போட்டது இல்லாமல் இன்னும் வச்சு தெரு மேலேயே வச்சு இது பண்ணின்னு இருக்கியா, எடுக்கிறியா இல்லையா, நீ எந்த ஜாதி எங்கேருந்து வந்து இந்த மாதிரிலாம் வியாபாரம் பண்ணின்னு எங்கள் தெருவெல்லாம் அசிங்கம் பண்ணி, நாங்கள்லாம் வந்து பெரிய VIP இருக்கிற தெரு இது, நீ வந்து இங்கே இந்த மாதிரிலாம் பண்ணின்னு இருக்கீங்க, எடுக்கிறியா இல்லையா, அவன் மூஞ்ச பாரு அதுக்கு எப்படி இருக்குது, எங்கேருந்து எங்கே வந்து வியாபாரம் பண்ணிக்கிறீங்களா, ஊர் இதுவெல்லாம் தெரியல, எங்கள் தெருவெல்லாம் எப்படி இருக்குது சுத்தமாக, நீ எந்த ஊர்லேருந்து எங்கே வந்து விற்றுனுக்குற, ஜாதி இது மூஞ்சி அதிகம் பாரு எப்படி இருக்குது, எங்கேருந்து எங்கே பரஜாதியை வந்து இங்கே வந்து வேலை வச்சு இங்கே பண்ணின்னுக்கிறியா, நீ எடுக்கிறியா இல்லையா அப்படின்னு கூடையை தூக்கி செவிட்டி காவால அடிச்சுட்டாங்க. அந்த காவ கழுவு நீர் இருக்க தண்ணியில் வந்து கூடையெல்லாம் தூக்கி அடிச்சுட்டு என்னை தள்ளி விட்டுட்டு அடிச்சுட்டு ஃபோனை வந்து வீடியோ எனக்கு தெரியாது, என்னடா பட்டன் ஃபோன் வச்சுருக்கேன், வீடியோ ஃபோனை வந்து ஒருத்தர் வச்சுருந்தாங்க, வாங்கிட்டு கொஞ்சம் ஃபோட்டோ பிடிக்கலான்னா என்னையும் எங்கள் வீட்டுக்காரையும் அடிச்சு தள்ளிட்டாங்க. அவர் வந்துட்டு இப்போ முடியாமல் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு நாங்கள் நைட்டு 10-11 மணிக்கு வீட்டுக்கு போனோம். அது வரைக்கும் இப்போது நாங்கள் இந்த 2 நாளாக இந்த பொழைப்பு இல்லாமல் நான் ஃபைனான்ஸ் வாங்கிட்டு கட்டுறதுக்கு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறேன். நான் ஃபைனான்ஸ்காரன் வந்து இன்றைக்கி தரேனேம்மா இன்னும் காசு தராமல் இருக்க அப்படின்னு சொல்லி என்னை தகராறு பண்ணுறாங்க. இது வரைக்கும் நான் இந்த மாதிரி ஸ்டேஷனுக்கு வந்துட்டு கேஸ் கொடுக்க வந்தேன். இதுடைய நடவடிக்கை எதுவுமே எடுக்கலை அவங்க ஒன்றும்.